من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன். அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு நிகராக எவருமே இல்லை என்று சான்று பகர்ந்தவனாக, சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் சத்திய மார்க்கம் இஸ்லாத்தை ஏந்தி வந்த உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் சொன்ன சொல்லினை நடந்த வழியினை அணுவணுவாக பின்பற்றி வாழ்ந்த அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவை வேண்டியவனாக, அல்லாஹுடைய மாளிகையில் அவன் மார்க்கத்தை தெரிந்து கொள்ளுகிற நல்ல நோக்கத்தோடு அவன் அருள் வேண்டி அமர்ந்திருக்கிற ஏக வல்லவனாகிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரிகளே, ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் நாம் எல்லாம் எந்த நோக்கத்திற்காக உட்கார்ந்திருக்கிறோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி தந்து வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த நல்லவர்களாக வாழ்ந்து இந்த பூமியிலிருந்து விடைபெறுகிற பொழுதும் அவன் விரும்பக்கூடிய உத்தமர்களாக நல்லடியார்களாக மரணிப்பதற்கு அவன் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஆரம்பமாக பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
அன்புக்குரிய சகோதரிகளே, நாம் எல்லாம் இன்னும் சில தினங்களில் ஒரு மகத்துவமிக்க மாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிற மிக அற்புதமான, மிக பெருமதியான, விலை மதிக்க முடியாத ஒரு வாய்ப்பாக அல்லாஹு தஆலா எங்களுக்கு இந்த புனிதமிக்க ரமலானை அடைந்து கொள்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹு தஆலா தர இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு காலப்பகுதியிலும் நாம் எவ்வளவுதான் அல்லாஹுக்கு மாறு செய்தாலும் கூட, அல்லாஹுடைய கட்டளைகளை புறக்கணித்து நடந்த பொழுதும் கூட, அல்லாஹ் ஆகுமாக்கிய விஷயங்களை செய்யாது விட்டும் அவன் தடுத்த விடயங்களை செய்வதில் ஆர்வமாக இருந்தாலும் கூட, ஒவ்வொரு கட்டத்திலும் அவனை நோக்கி நாம் நெருங்குவதற்காகவும் அவனிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்காகவும் அவனுடைய அருளை பெற்றுக்கொள்வதற்காகவும் அல்லாஹு தஆலா சில வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்து கொண்டே இருப்பான். ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையினூடாக அல்லாஹு தஆலா அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறான். ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு சில சந்தர்ப்பங்களை அல்லாஹு தஆலா தருகிறான். அப்படி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு வழங்குகிற மிக உன்னதமான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தான் இந்த புனிதமிக்க ரமலான் என்று சொல்கிற ஒரு வாய்ப்பை அல்லாஹு தஆலா எங்களுக்கு தருவது. நாம் செய்து கொண்டிருக்கிற, நாம் மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையில் இருந்து எங்களை திசை திருப்பி அல்லாஹுவின் பால் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியை நாம் எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தருகிற ஒரு உன்னதமான சந்தர்ப்பம் இந்த புனிதமிக்க ரமலான் என்று சொல்கிற சந்தர்ப்பம். இந்த ரமலான் ஒவ்வொரு வருடமும் எங்களை நோக்கி வருகிறது. வருகிற பொழுதெல்லாம் உற்சாகமாக அந்த ரமலானை வரவேற்கிறோம். ஒவ்வொரு முஃமினுடைய உள்ளத்திலும் நோன்பு வருகிறது என்றால் அந்த நோன்பை வரவேற்கவும் ஆறத் தழுவவும் அந்த நோன்பை நல்ல முறையிலே கழிக்க வேண்டும் என்பதற்காகவும் மனது சந்தோஷமடைவது இயல்பான ஒரு விஷயம். எந்த காலத்திலும் இல்லாத ஒரு நிம்மதியையும் அமைதியையும் அல்லாஹு தஆலா நோன்பினுடைய நாட்களில் எல்லோருக்கும் ஏற்படுத்துவான். அந்த நிம்மதியோடும் அமைதியோடும் அல்லாஹ் அருள்பாலித்த பல சகோதர சகோதரிகள் நல்ல இபாதத்துகளில் ஈடுபடுவோம், குர்ஆன் ஓதுவோம், தான தர்மங்கள் செய்வோம், இரா காலங்களிலே நாம் நின்று வணங்குவோம், பகல் காலங்களிலே நாம் நோன்பு நோற்போம். இப்படி நிறைய விஷயங்களை நாம் செய்து அல்லாஹுக்கு நெருக்கமானவர்களாக நாம் மாறுவதற்கு முயற்சிப்போம். ஆனால் ரமலான் கடந்து போனதற்கு பிறகு மீண்டும் எங்களுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாம் விடுபட்டு எல்லா நிலைமைகளும் மாறிப்போய் பழைய வாழ்க்கைக்கு நாம் திரும்பி விடுவோம். இது வாடிக்கையாகி போயிருக்கிற வளமையாகி போயிருக்கிற ஒரு சூழலில் தான் மாறி மாறி வருகிற ரமலான்களும் மாறாத உள்ளங்களும் என்கிற ஒரு தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த தலைப்பை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாம் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது. ஆயிரம் ரமலான்கள் வந்தாலும் அந்த ஆயிரம் ரமலான்களிலும் நாங்கள் இபாதத்துகள் செய்தாலும் எங்களுடைய உள்ளங்களில் சரியான ஒரு எண்ணமும் மாற்றமும் நீயத்தும் இல்லாத வரைக்கும் எந்த ரமலானாலும் எங்களுடைய உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. முதலில் உள்ளங்கள் பண்பட வேண்டும். அந்த உள்ளங்கள் பண்படுகிற பொழுதுதான் எங்களுடைய செயற்பாடுகளில் தூய்மை இருக்கும். செயற்பாடுகள் தூய்மையாகிற பொழுதுதான் எங்களுடைய வாழ்க்கையில் இபாதத்துகளில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் ஏற்படுகிற பொழுதுதான் ரமலானில் மட்டுமல்ல, ரமலான் அல்லாத காலங்களிலும் நாங்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும் என்கிற அந்த உணர்வும் சிந்தனையும் எங்களுடைய உள்ளத்தில் தொடராக மகிழ்ச்சிகரமாக ஆரோக்கியமாக இருக்கும். எனவேதான் உள்ளங்களை பண்படுத்த வேண்டிய ரமலானுக்கு எங்களுடைய வீடுகளை கழுவி சுத்தப்படுத்துவதற்கு முன்னால், எங்களுடைய இடங்களை தயார்படுத்துவதற்கு முன்னால், எங்களுடைய வேலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு முன்னால் ரமலானுக்காக எங்களுடைய உள்ளங்களை தயார்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, இன்றைய கால சூழலில் எங்களுடைய உள்ளங்கள் ஒரு வகையான சிந்தனையால் நிரம்பி போயிருக்கின்றன. அந்த சிந்தனை தான் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட வஹன் என்று சொல்லுகிற உலகத்தை ஆழமாக நேசித்து இந்த உலகத்தை விட்டு பிரிதல் என்று சொல்லுகிற மரணத்தை பற்றியும் மறுமையை பற்றியும் சிந்திப்பதற்கு நாம் பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நோய் உள்ளத்தில் எல்லா பக்கங்களிலும் ஊடுருவி ஊடுருவி இருப்பதனுடைய காரணமாக எங்களால் சரியான ஒரு நிலையிலிருந்து சிந்திக்க முடியாமல் இருக்கிறது. இபாதத்துகள், வணக்க வழிபாடுகளை ஏன் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கேள்வியோடு எங்களுடைய நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றன. அன்புக்குரிய சகோதரிகளே, உள்ளங்கள் பண்பட வேண்டும். உள்ளங்கள் பண்படுதல் என்றால் அந்த உள்ளங்களை முதலாவது ஈமான் ஆட்சி செய்கின்ற அளவுக்கான உள்ளங்களாக மாற்ற வேண்டும். எங்களுடைய நம்பிக்கை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையின் மீதான பிடிப்பு, இந்த வாழ் இந்த உலகத்தின் மீதான நம்பிக்கை, அது எந்த அளவுக்கு எங்களுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அது இருந்து எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹுவை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நாம் மாற்ற வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, உண்மையில் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களுக்கும் அல்லாஹுக்குமான தொடர்பு எந்த அளவு இருக்கிறது என்பதை ஒவ்வொரு சகோதரியும் முதலாவதாக நாம் யோசித்து பார்ப்போம்.
அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில் எனக்குரிய எல்லாவற்றையும் தயார்படுத்தி தந்திருப்பவன் ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுதான் என்று நான் நம்பி இருக்கிறேன். அந்த நம்பிக்கையில் எனக்கு எந்த குறைபாடும் கிடையாது. நான் ஆழமாக நேசிப்பது அல்லாஹ் ஒருத்தனைத்தான். அவனை மட்டும்தான் நான் நேசிக்க வேண்டும். அவனுடைய நேசத்தை விட, அவனுடைய பாசத்தை விட, அவனுடைய அன்பை விட இந்த உலகத்தில் எனக்கு அடுத்தவர்களுடைய அன்பு பெரிதாக இருக்க முடியாது. அடுத்தவர்களுடைய அன்பு என்னுடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய அன்பை விட உயர்ந்த இடத்தில் இருக்குமாக இருந்தால் நான் உண்மையான ஈமான் உள்ள ஒரு பெண்ணாகவும் இருக்க முடியாது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் கொண்டு வந்த இந்த மார்க்கத்திற்கு, அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு உங்களுடைய மனோ இச்சைகள் முழுமையாக கட்டுப்படாத வரைக்கும் நீங்கள் ஈமான் கொள்ளவும் முடியாது. அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நீங்கள் உயிரை விட மேலாக நேசிக்காத வரைக்கும் நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஈமான் என்கிற அடிப்படையான அம்சம் அல்லாஹுவை நேசித்தல் என்கிற அம்சத்தில் இருந்து ஆரம்பமாகிறது. அன்புக்குரிய சகோதரிகளே, ரமலான் எங்களிடத்தில் எதிர்பார்க்க விளைகிற விஷயத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிற பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், அவர்கள் இரையச்சம் உள்ளவர்களாக மாற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். இரையச்சம் என்பது வெறுமனே அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற பயத்தை நாவினால் சொல்லி நடுங்கிக் கொண்டிருப்பதல்ல இரையச்சம். என்னுடைய கணவன் எனக்கு ஒரு விஷயத்தை தடுத்திருக்கிறான், ஆனால் இப்பொழுது என்னுடைய கணவன் வீட்டிலே இல்லை, இன்னாருடைய வீட்டுக்கு நீங்கள் போக வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறான். கணவன் நீண்ட தூரத்தில் இருக்கிறான், ஆனால் நான் வெளியிலே போனால், அந்த வீட்டுக்கு போனால் கணவனுக்கு தெரிவதற்கும் வாய்ப்பில்லை. இருந்தாலும் உண்மைக்குண்மையாக கணவனை நேசிக்கிற ஒரு மனைவி, கணவனின் மீது பாசமாக இருக்கிற ஒரு மனைவி, கணவன் சொல்லிவிட்டான் என்பதற்காக அந்த எல்லையை அவள் தாண்ட மாட்டாள், தாண்டுவதற்கு முயற்சிக்க மாட்டாள். அவர் சொல்லிவிட்டார், அவர் இல்லாமல் இருந்தாலும் அவர் எப்படி நான் அதை செய்ய முடியும், அவருக்கு நான் வாக்குறுதி கொடுத்து விட்டேன் என்று தவிர்ந்து கொள்வாள். உண்மையில் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற எந்த ஒரு மனைவியும் கணவனுக்கு பயந்து நடுங்கி நடப்பது அதனுடைய அர்த்தம் அல்ல. கணவன் மீது கொண்டிருக்கிற அளவுக்கு மிச்சமான அன்பு, என்னுடைய கணவனுடைய மனது நொந்துவிடக் கூடாது என்பதற்காக நான் இதை செய்தால் கணவன் கோபித்து விடுவான், விரும்பாமல் விட்டு விடுவான், என் தந்தை கோபித்து விடுவார், என் தாய் கோபித்து விடுவாள் என்று சொல்லி பார்த்து பார்த்து நடப்பதற்கு காரணம் அது அவர்களின் மீது இருக்கிற பயம் மட்டுமல்ல, அவர்களின் மீது இருக்கிற அன்பினுடைய வெளிப்பாடு. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, எப்பொழுது நாம் உண்மைக்குண்மையாக அல்லாஹுவை நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ அல்லாஹுடைய கட்டளைகளை பின்பற்றுதல் என்பது எங்களுக்கு இலகுவாக மாறும்.
கணவனை நான் நேசிக்கிறேன். ஏன் நேசிக்கிறேன்? என்னை திருமணம் முடித்த நாளிலிருந்து என்னுடைய குடும்ப விவகாரங்களை எல்லாம் தலைக்கு மேலே கொண்டு செயற்படுகிற ஒருத்தனாக இருக்கிறான். நான் உண்மையாக ஒரு கணவனை நேசிப்பது என்றால், கணவன் குடிகாரனாக இருக்கிறான், குடும்பத்தை பார்ப்பது கிடையாது, குடும்பத்தாரிடத்திலே வருவது கிடையாது, அவர்களுக்குரிய செலவுகளை தருவது கிடையாது, பிள்ளைகளுடைய நல்லது கெட்டதுடைய கணக்கெடுப்பது கிடையாது என்றிருந்தால் எந்த ஒரு மனைவியும் ஆத்மார்த்த ரீதியாக கணவனை நேசிக்க மாட்டார். ஆனால் அதே நேரம் மனைவி படித்தவளாக இருப்பாள், அரச உத்தியோகத்தில் இருப்பாள், நல்ல வசதியோடு வசதிக்கான குடும்பத்திலே இருப்பாள். ஆனால் கணவன் சாதாரண கூலி தொழிலாளியாக இருப்பான். இருந்தாலும் அந்த குடும்பத்தின் மீது அளவில்லாத அக்கறை அவனுக்கு இருக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அவன் கவனம் செலுத்துவான். மனைவியினுடைய விஷயத்தில் அவள் நோயாக இருந்தால் அவளுடைய இன்ப துன்பங்களில் எல்லாம் அவன் ஆழமாக கவனம் செலுத்துகிற பொழுது உண்மைக்குண்மையாக அந்த மனைவி கணவனை நேசிக்க ஆரம்பிப்பாள். காரணம், இவர் என்னோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக. எல்லா மனைவிமாரும் உங்களுடைய கணவன்மாரை ஏன் நேசிக்கிறீர்கள்? என்ன நிர்பந்தத்தோடு நேசிக்கிறீர்கள்? நேசம் என்பது நிர்பந்தத்தால் வருவதல்ல, யாரும் ஊட்டி வருவதல்ல, யாரும் யாருடைய உள்ளத்திலும் கொண்டு வந்து புகுத்துவதல்ல. அது தானாக வர வேண்டும். தானாக வருகிற பொழுது கணவன் வெளிநாடுகளில் இருக்கிறான், பல வருடங்கள் இரண்டு மூன்று ஆண்டுகள் வெளிநாட்டிலே வேலை செய்கிறான். ஆனால் வீட்டிலே மனைவி பக்குவமாக இருக்கிறாள். கணவன் என்ன சொல்லுகிறானோ, எதை விரும்புவானோ, எதை வெறுப்பானோ எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து செய்கிற ஒரு நல்ல ஒரு பத்தினித்தனமான பெண்ணாக அந்த மனைவி இருப்பாள். காரணம், கணவன் எனக்காக வெளிநாட்டில் இருந்து கஷ்டப்படுகிறான், என் குடும்பத்திற்காக கஷ்டப்படுகிறான், என் பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுகிறான், எவ்வளவோ சிரமத்தை தாண்டி எனக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறான். அவனை நான் எந்த சந்தர்ப்பத்திலும் கைவிட்டு விடக்கூடாது, அவனுடைய நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்து விடக்கூடாது, அவனுடைய வழியில் நான் எந்த ஒரு குறுக்கீடுகளையும் செய்துவிடக்கூடாது என்று அந்த மனைவி நினைக்கிறாள். அன்புக்குரிய சகோதரிகளே, இதனுடைய வெளிப்பாடு கணவன் வீட்டிலே இல்லாவிட்டாலும், வெளிநாட்டிலே இருந்தாலும், எந்த ஊருக்கு போனாலும், எந்த தேசத்தில் அவன் இருந்தாலும், இங்கு ஒரு பக்குவமான பெண்ணாக இருந்து பல வருடங்கள் பிள்ளைகளை கூட பல சிரமங்களோடு வளர்த்தெடுக்கிறாள், பல கஷ்டங்களோடு வளர்த்தெடுக்கிறாள். அன்புக்குரிய சகோதரிகளே, இப்படி சாதாரணமாக இந்த உலகத்தின் ஒரு சில தேவைகளை வெளிப்படையாக உணவு தேவை, உடை தேவை, உடலியல் தேவை என்று சொல்லி எங்களுக்கு ஒரு சில தேவைகளை நிறைவேற்றி தருகிற ஒரு மனிதனுக்கு இவ்வளவு பயத்தோடும் அச்சத்தோடும் அன்போடும் கட்டுப்பட்டு நடக்கிறோம் என்றால், என் வாழ்க்கையை நான் பிறப்பதற்கு முதலே தீர்மானித்து, நான் யாருடைய வயிற்றில் பிறக்க வேண்டும், எந்த ஊரில் பிறக்க வேண்டும், எந்த மொழியில் பிறக்க வேண்டும், எந்த தேசத்தில் நான் பிறக்க வேண்டும், எல்லாவற்றையும் தீர்மானித்து நான் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரைக்கும் எனக்கு நான் எவ்வளவு சாப்பிடுவேன், எவ்வளவு குடிப்பேன், எவ்வளவு காலம் வாழுவேன், இந்த உலகத்தில் எனக்கு என்னென்ன நலவுகள் நடக்கும், என்னென்ன கெடுதிகள் நடக்கும், என்ன நோய் வரும், அந்த நோய் வந்தால் எப்படி ஆரோக்கியம் கொடுக்க வேண்டும், என்ன தேவை வரும், அந்த தேவை வந்தால் எப்படி நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் வாழ்க்கையின் எல்லா அம்சங்களையும் திட்டமிட்டு எனக்காக எல்லாவற்றையும் தந்த என்னுடைய ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹுவை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கிற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்ந்து முடிந்த பல கோடி மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உரிய வாழ்க்கையை தனித்தனியாக அல்லாஹ் வடிவமைத்திருக்கிறார். அதை தனித்தனியாக அல்லாஹ் கண்காணிக்கிறார். அந்த கண்காணிப்பின் ஊடாக அல்லாஹு தஆலா நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பார்வையிலிருந்து, என் கேள்வியிலிருந்து, என் சிந்தனையிலிருந்து, என் நடைமுறையிலிருந்து இந்த உலகத்தில் அல்லாஹ் எனக்கு எதில் தான் குறை வைத்திருக்கிறான். அன்புக்குரிய சகோதரிகளே, சில நேரம் பொருளாதார ரீதியான ஏழ்மை சிலருக்கு இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், சில நோய்கள் இருக்கலாம். அதை பார்த்து நாம் நினைப்போம், அடுத்தவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழுகிறார்கள், அல்லாஹ் எனக்கு என்னதான் தந்திருக்கிறான், அவன் எவ்வளவு காசு வைத்திருக்கிறான், வசதியோடு இருக்கிறான் என்று சொல்லி எங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்த்து சில நேரம் அன்புக்குரிய சகோதரிகளே நானும் நீங்களும் அங்கலாய்த்திருப்போம். ஆனால் எங்களுக்கு கீழ் உள்ள ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள், கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் எனக்கு பார்வையை தந்திருக்கிறான். ஒரு கோடி ரூபாய் பணத்தை தந்துவிட்டு என் கண்ணில் இருக்கிற இரண்டு பார்வைகளையும் அல்லாஹு தஆலா எடுத்துக்கொண்டான். எனக்கு பொருளாதாரம் தேவை, வாகனம் தேவை. அல்லாஹ் எனக்கு ஒரு வாகனத்தை வாங்குகிற, ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு வாகனத்தை வாங்குகிற வசதியை தருகிறான். ஆனால் என்னுடைய கண்களில் இருக்கிற பார்வையை மட்டும் அவன் எடுத்துக் கொண்டு விட்டான். வாகனம் இருக்கிறது வீட்டுக்கு முன்னால், என் பார்வை மீண்டு வராது என்று வைத்தியர்கள் சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் அதை பறித்து விட்டான். இப்பொழுது அந்த வாகனத்தால் எனக்கு என்ன பிரயோசனம் கிடைக்கப் போகிறது? அந்த வாகனத்தால் எனக்கு என்ன பயன் கிடைத்து விடப் போகிறது? எனக்கு கோடிக்கணக்கான வசதி வாய்ப்புகளை நான் நினைக்கிறேனே, காசு பணம் தான் இந்த உலகத்தினுடைய அருள் என்று நான் கருதுகிறேனே, அந்த அருளை அல்லாஹ் எனக்கு தரட்டும். பல பவுன் நங்க தங்க நகைகள் என்னுடைய வீட்டுக்கு முன்னால் கொட்டி கிடக்கின்றன.
எனக்கு வயலும் காணிகளும் நிலபுலன்களையும் அல்லாஹ் அள்ளி வாங்குகிற அளவுக்கு வசதியை தந்திருக்கிறான். இந்த மொத்த ஊரையும் நான் விலை கொடுத்து வாங்கி இருக்கிறேன். இங்கிருக்கிற காணிகள் எல்லாம் எனக்கு சொந்தம், எல்லாம் இருக்கட்டும். அல்லாஹ் என்னுடைய மூளைக்கு வருகிற ஒரே ஒரு நரம்பை மட்டும் தரித்து விட்டு என்னை ஒரு சிந்திக்க முடியாத ஒரு பெண்ணாக அல்லாஹ் ஆக்கினான். எங்களுடைய பாஷையில் சொல்வது என்றால் ஒரு பைத்தியமாக அல்லாஹ் ஆக்கினான். அன்புக்குரிய சகோதரிகளே, எனக்கு கிடைத்திருக்கிற இந்த கோடிக்கணக்கான ரூபாய்களை என்னால் அனுபவித்து விட முடியுமா? அப்படி என்றால் எனக்கு அல்லாஹ் என்னுடைய உடலில் பெருமதியான விலை மதிக்க முடியாத பல சொத்துக்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படி தந்து என்னை அல்லாஹ் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். என் கணவன் தான் என் வாழ்க்கையில் என்னை சந்தோஷத்தை தந்து கொண்டிருக்கிறான் என்று நினைத்துக் கொள்வோம் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரிகளே, அந்த கணவனை அருளாக பெறுவதற்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்தவன் யார்? என்னுடைய வீட்டிலே இருக்கிற குழந்தைகள், அந்த குழந்தைகளை ஆரோக்கியமானவர்களாகவும் அழகானவர்களாகவும் சுறுசுறுப்பானவர்களாகவும் வடிவமைத்து தரவில்லை என்றால் எனக்கு யார் அதை தந்திருக்க முடியும்? இப்படி என் மீது கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக, நேசத்தின் காரணமாக எனக்காகவே எல்லாவற்றையும் தந்துவிட்டு என்னை அன்றாடம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு நொடியும் எனக்கு எது தேவை, எது தேவையில்லை, எதை நான் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்கிற விஷயங்களை எல்லாம் இந்த உலகத்தில் வடிவமைத்து தந்துவிட்டு அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று சொல்கிற பொழுது, சாதாரணமாக எனக்கு உழைத்து தருகிற கணவனுக்கு நான் எவ்வளவோ அன்பு செலுத்துகிறேனே, இவ்வளவற்றையும் தந்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹுக்கு நான் எவ்வளவு நன்றியுள்ளவளாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரிகளே, எவ்வளவு நன்றி உள்ளவளாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறோமா? அப்படி இருக்கிறோமா? அவனுடைய கடமைகளை சரியாக செய்கிறோமா? ஐங்கால தொழுகை உரிய நேரத்துக்கு தொழ வேண்டும் என்று அவன் ஒரு சின்ன கட்டளை இடுகிறான். யார் இந்த கட்டளையை இட்டவன்? என் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த உறவுகளையும் தந்தவன். நான் நேரத்திற்கு தொழுகிறேனா? கடைசியாக ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகையையும் உரிய நேரத்திற்கு நான் தொழுதேன் என்று நீங்கள் எண்ணுகிற கடைசி நாள் எப்பொழுது? அன்புக்குரிய சகோதரிகளே, அல்லாஹ் அருள்வாளித்த ஒரு சிலரை தவிர தொழுகிறோம். எப்படி தொழுகிறோம்? சுபகு தொழுகை காலையில் ஐந்து ஐந்தரை மணிக்கு நிறைவேற்ற வேண்டிய தொழுகை சிலர்கள் ஏழு ஏழரை மணிக்கு எழும்பினால் தொழுகிறோம். சில நேரம் தொழுகிறோம். எப்பொழுது? பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப வேண்டும்.
எண்ணுகிற நன்றி கடனா என்பதை